வணக்கம். Dina Thagaval செய்திகள். பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக தமிழ் தேசிய போராளி பாவலரேறு பெருஞ்சித்தனார் அவர்களின் பதினாறு தொகுதி அடைவுகள் நூல் அறிமுக விழா பொதுக்கூட்டம் இராமநாதபுரம் அரண்மனையில் நடைபெற்றது. பெரியார் பேரவைத் தலைவர் நாகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் ஜெரோன்குமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். விசிக முன்னாள் மேற்கு மாவட்ட செயலாளர் வேந்தை சிவா முன்னிலை வகித்தார். ஆதித்தமிழர் கட்சி மண்டல செயலாளர் க பாஸ்கரன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன், திரைப்பட இயக்குனரும் முற்போக்கு சிந்தனையாளருமான தமிழ், தமிழக மக்கள் முன்னணி தலைவரும் பாவலரேறு பெருஞ்சித்தனார் அவர்களின் புதல்வன் பொழிலன் ஆகியோர் கலந்து கொண்டு வரலாற்று உரை நிகழ்த்தினார்கள். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர் மனோஜ்குமார், மலையரசு போன்ற மருத்துவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றி வருகிறார்கள். இவர்களை பணி இடமாற்றம் செய்ய வேண்டும். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஸ்கேன் எடுக்க வரும் நோயாளிகளை திட்டமிட்டு அரசு மருத்துவர்கள் நடத்தும் தனியார் ஸ்கேன் சென்டர்களுக்கு அனுப்பி கொள்ளையடிப்பதை தடுக்க வேண்டும். மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் செயல்படும் ஓஎன்ஜிசி நிறுவனம் மக்களுக்கான வளர்ச்சி திட்ட பணிகளை கண்டறிந்து செயல் செயலாற்றுவதை தவிர்த்து தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்கள் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதை தடுத்து இராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகத்தின் எந்த இடத்திலும் புதிதாக ஓஎன்ஜிசி ஆய்வுக்கு தமிழ்நாட்டில் அனுமதி அளிக்கக்கூடாது என்பன உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவிச்சந்திரன், தமிழக மக்கள் முன்னணி பாவல், தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கம் பொதுச் செயலாளர் தங்க குமரவேல், தமிழ் புலிகள் கட்சியின் மாநில இளம் புலிகள் அணி செயலாளர் தமிழ் முருகன், விசிக முன்னாள் மண்டல செயலாளர் முகமது யாசின், எஸ்சி எஸ்டி கூட்டமைப்பு மாநில செயலாளர் ஆதித்ய சேக்கிழார், மக்கள் அதிகாரம் மாவட்ட செயலாளர் ஆனந்தன், திராவிடர் விடுதலைக் கழகம் மாவட்ட செயலாளர் பெரியார் முத்து, சமூக செயற்பாட்டாளர் மு தமிழ்வாணன், தமிழக மக்கள் முன்னணி செங்கொடி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் பெரியார் பேரவை மாவட்ட செயலாளர் சையது ஷேக் அப்துல்லா நன்றி கூறினார்.